அடுத்து வரும் சில நாட்களுக்கு வடக்கு வடமத்திய கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது வடக்கு வடமத்திய கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் அவ்வப்போது மழை காணப்படும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது சில பிரதேசங்களில் முக்கியமாக வடமேற்கு மேற்கு சப்ரகமுவ மாகாணங்களின் சில பகுதிகளில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டர் மலைவீழ்ச்சிக்கும் அதிகமான மலைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது மத்திய மேற்கு ஊவா தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் அதிகாலை வேலைகளில் பனிமூட்டம் காணப்படலாம் இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும் எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் கடற்பிராந்தியங்களைப் பொறுத்தவரையில் பொத்துவில் முதல் மட்டக்களப்பு திருகோணமலை முல்லைத்தீவு காங்கேசந்துரை ஊடான மன்னார் வரையான கடற்பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும் நாட்டின் ஏனைய கடல் பிற்பகல் அல்லது இரவு வழிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும் இலங்கை தீவு சுற்றுள்ள கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மழைத்தியாலத்துக்கு இருபது கிலோமீட்டர் முதல் முப்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும் இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் திருகோணமலை முதல் முல்லத்தீவு உடான மென்னார் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தளத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் திருகோணமலை முதல் முல்லைத்தீவு காங்கேசன்துறை மென்னார் வரையான கடல் பிராந்தியங்கள் சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும் நன்றி